கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரிட்ட வந்து சந்திரா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி உன் கார்த்தி மாப்பிள்ளை வந்து அந்த கிளவியை அதாவது ஜாமீன்ல அழைச்சிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே சந்திரகலா வந்து இப்படி சொன்னதை பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரி கோவத்தோடு இருக்கும்போது அப்போ அங்கே கார்த்தி வந்துருந்தாங்க. கார்த்திட்ட உடனே சாமுண்டீஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாப்பிள்ள அந்த கிளவியை போய் ஜாமீன்ல அழைச்சிட்டு வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்கவும் உடனே கார்த்தி சொல்கிறாங்க, இல்லத்த அவங்கள வந்து அதாவது நிரபராதின்னு சொல்லிக்கிட்டு அவங்கள வந்து வெளியே கொண்டுட்டு வந்தாச்சு அப்படிங்கிறாங்க. என்ன மாப்பிள்ள நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ கார்த்தி மயில் வாகனமும் நடந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்லிட்டு இருக்கிறீங்க, அந்த மாயா வந்து ரேவதிக்கு வச்ச குறியான்னு சொல்லி கேட்கும் போது, ஆமாத்த ரேவதியை வந்து இது பண்றதுக்காக தான் வந்திருக்கிறா, அந்த நேரத்துல தான் குறி தப்பி போய் சண்முகத்துக்கு மேலே பட்டுருச்சு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும் போது அப்போ சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து நாங்கள் பார்த்தோம், அதில் தான் எல்லா ஆதாரமும் கிடைச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஆதாரத்தை வந்து அவங்க காட்டவும் அதை பார்த்ததுமே அவங்க சாமுண்டீஸ்வரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க சந்திரகலா வந்துட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ மாதிரி நீ புரிஞ்சுக்க மாப்பிள்ளையை பற்றி அவர் எவ்வளோ நல்லவர்னு இப்போ மாதிரி நீ புரிஞ்சுக்கிட்டா சரிதான், எப்போ பார்த்தாலும் அவரை பற்றி குறை சொல்லிட்டே இருக்கிறதே உன் வேலையை போச்சு அப்படிங்கப்போ அப்போ மயில் வாங்கணும்னு சொல்றாங்க. அவங்களுக்கு எப்பவுமே சரிதான், சகலையை பற்றி இப்படி இப்போ தப்பாக பேசுறதே அவங்க பொழப்பா வச்சிருக்கிறாங்க, இதுக்கு மேலேயாவது இப்படிலாம் போட்டு கொடுக்கறது நிறுத்துங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருந்தாங்க. அப்போ வந்து ராஜராஜன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ கார்த்தி மாப்பிள்ள ரேவதிக்கு வந்து வரக்கூடிய ஆபத்து இப்படி சண்முகத்துக்கு போயிடுச்சுது, அது மட்டும் இல்லாம அந்த மாயா ஏன் தான் இந்த மாதிரிக்கெல்லாம் இருக்கிறாளோ தெரியல, அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்லாம அம்மாவையும் நிரபராதின்னு சொல்லிட்டு வெளிக்கொண்டுட்டு வந்துட்டீங்க அப்படிங்கவும் உடனே வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாட்டியை பார்க்கணும் போல இருக்குது, அதே மாதிரிக்கு துர்காவையும் பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லவும் சரி வாங்க இப்பவுமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பாட்டி வீட்டுக்கு போறாங்க. அங்க பார்க்கும்போது துர்கா, நவீன், பாட்டி எல்லாருமே இருக்கவும் எல்லாருமே வந்து துர்கா கிட்டேயும் அவங்க பாட்டிக்கிட்டையும் பேசிட்டு இருக்கும்போது அப்ப துர்கா வந்து சொல்றாங்க, எப்பந்தான் வந்து நம்ம வீட்டுக்கு வரணும் போல இருக்குது அப்படிங்கவும், ஏன் துர்கா அப்படி பேசிட்டு இருக்கிற, பாட்டி ஒன்று நல்லா தானே கவனிச்சுக்கிட்டுதாங்க அப்படிங்கும்போது, பாட்டி என்ன நல்லா தான் கவனிச்சுக்கிட்டுதாங்க, ஆனா எனக்கு உங்களெல்லாம் விட்டு பிரிஞ்சு இருக்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படிங்கும்போது, இங்க பாரு கூடி சீக்கிரமே அம்மாவோட மனசு மாறணும் அப்படிங்கும்போது, ஆனா அவ்வளவு சீக்கிரம்லாம் அம்மாவோட மனசு மாறாது, அது வரைக்கும் நீ காத்துக்கிட்டு தான் இருக்கணும், அம்மா உன் மேல ரொம்பவே கோவமா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப துர்கா வந்து கண்கலங்குறாங்க. இங்க பாரு நீ அழாத அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா காளியம்மாளை தான் காட்டுறாங்க. அவங்க வெளியே வராங்க. அப்போ முத்துவேலு சிவனாண்டியும் அவங்களுக்கு மாலையெல்லாம் போடவும் உடனே வந்து என்ன மகனே எனக்கு மாலையெல்லாம் போட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அப்புறம் தான் எங்கள் சித்தினா சும்மாயா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ முத்துவேலு வந்து சொல்றாங்க, இங்க பாரு காளியம்மா, நீ சொன்ன மாதிரிக்கே சண்முகத்தோட கதையை முடிச்சாச்சுது, அதனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த சண்முகம் மட்டும் உயிரோடு இருந்திருந்தான்னா அவன் எப்போனாலும் சரிதான் நம்மளை பத்தின உண்மையை அந்த கிழவிக்கிட்டையும் சாமுண்டீஸ்வரிக்கிட்டையும் சொல்லிடுவானுன்ட்டு பயமாவே இருந்தது. ஆனால் இப்போ அந்த பயம்லாம் போயிடுச்சுது, இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லவும் சரி வா நம்ம வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க.
அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து ராஜராஜன் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க கார்த்திகிட்ட, எங்க பாருங்க மாப்பிள்ள, சண்முகத்தோட கதை முடிஞ்சு போச்சுது, அதோட எல்லா உண்மையும் முடிஞ்சு போச்சு போல. அம்மா அப்பாவும் தப்பு பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு நிரூபிக்கிறதுக்கு அந்த சண்முகம் தான் ஒரே ஆதாரமா இருந்தான். இப்போ அவனுடைய கதையை முடிஞ்சு போனனால எல்லா உண்மையுமே முடிஞ்சு போச்சுது. இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே, அம்மா அப்பாவும் எந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்லிக்கிட்டு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லை மாமா, சண்முகம் வந்து ஒரு ஆதாரத்தை விட்டுட்டு தான் போயிருக்காரு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றீங்க மாப்பிள்ளன்னு கேட்கும்போது அப்போ பாட்டியும் கேட்குறாங்க, என்ன சொல்ற கார்த்தி அப்படின்னு கேட்கும்போது, ஆமா பாட்டி, சண்முகம் வந்து கடைசியில் அவருடைய கதை முடியும் போது மொபைலை பற்றி அவர் சொல்லிட்டு இருந்தாரு, அநேகமாக அந்த மொபைலில் ஏதோ ஒரு ஆதாரத்தை விட்டுட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும், அப்போ அந்த மொபைல் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதுதான் தெரியல, மொபைல் எங்கே இருக்குன்னு தெரியல, அந்த மொபைலை மட்டும் கண்டுபிடிச்சிட்டோம்னா அதில் வந்து ஏதோ ஒரு ஆதாரத்தை வச்சிருக்கிறாரு, அதை வச்சு நம்ம அத்தைகிட்ட சொல்லி நிரூபிச்சிடலாம், நீங்களும் அதாவது பாட்டியும் தாத்தாவும் தப்பு பண்ணுன்னு சொல்லி நிரூபிச்சிடலாம் அப்படிங்கவும், இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்கும்போது சண்முகத்தோட கதை முடிஞ்சது, மண்டபத்தில் போய் பார்த்தாக்கி ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது துப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்திக் கிளம்புவோம் இப்போ மயில் வாகனமும் அங்கே போகிறாங்க. அங்கே போனதுமே வந்து இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க, இதனால எங்களுக்கு கொஞ்சம் சிசிடிவி வீடியோ காட்டுங்கள் அப்படிங்கவும் உடனே அவங்களும் காட்டுறாங்க. அப்போ அதை பார்க்கும்போது சண்முகத்தோட கதை முடியும் போது அவங்க பாக்கெட்டில் இருக்கிற மொபைல் வந்து அப்படியே வந்து அதாவது பறந்து போய் கீழே எங்கேயோ விழுற மாதிரி இருக்குது. அப்போ உடனே வந்து மயில் வாகனம் சொல்கிறாங்க, இந்த மொபைல் வந்து எங்கேயோ வந்து விழுந்திருக்குது, சரி நம்ம எதுக்கும் வந்து மேலே போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மயில் வாகனமும் வந்து சேரு சோபா எல்லா இதுலேயும் வந்து தேடி பார்க்குறாங்க. கீழே எல்லாம் வந்து தேடி பார்க்கவும் எங்கேயுமே கிடைக்கல. அப்போ வந்து கார்த்தி சொல்கிறாங்க, சரி இங்கே வந்து வேலை செஞ்சுருப்பாங்களா, அவங்க கிட்ட அந்த மொபைல் கிடைச்சிருக்கான்னு கொஞ்சம் விசாரிச்சு சொல்லுங்க அப்படிங்கும்போது, இல்லைங்க அப்படி மட்டும் கிடைச்சிருந்துன்னா கண்டிப்பாக அவங்க எங்ககிட்ட கொடுத்துருப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து மண்டபத்தில் இன்னைக்கு கல்யாணம் ஏதாவது இருந்தால் வந்திருப்பாங்க, இன்னைக்கு கல்யாணம் இல்லாதனால எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க, அவங்ககிட்ட வந்து நான் கேட்டு எதுக்கும் விசாரணை பண்ணிக்கிட்டது அப்படின்னு சொல்லவும், சரிங்க அந்த மொபைல் மட்டும் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க, அதில் ஒரு முக்கியமான ஒரு ஆதாரம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த மண்டபத்தில் உள்ள மேனேஜரும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தியோட வந்து மயில் வாகனம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன கார்த்தி இப்போ வந்து நம்ம தேடிட்டு வந்தால் அந்த ஆதாரமும் கிடைக்கல, அது மட்டும் இல்லாமல் மொபைலும் வந்து சுவிட்ச் ஆஃப்னு இருக்குது, இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படிங்கும்போது அப்போ வந்து கார்த்தி சொல்கிறாங்க, சரி என் ஃப்ரெண்டு சரவணன் கிட்ட நான் வந்து இதை பற்றி நான் பேசுகிறேன், எப்படியாவது இந்த மொபைலை கண்டுபிடிக்க முடியுமான்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன், ஏன்னா மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கிறனால எப்படி கண்டுபிடிக்க முடியும்னு தெரியல, அது ஆனாக இருந்தால் கூட அதாவது அந்த சிக்னலை வச்சு கண்டுபிடிச்சிருக்கலாம், இப்போ ஆஃப் ஆகிருக்கனால எப்படி கண்டுபிடிக்க முடியும்னு தெரியல, எதுக்கும் நான் சரவணன்ட்ட இந்த விஷயத்தை பற்றி நான் பேசுகிறேன் அப்படிங்கும்போது சரிம்மா சரி சகல நீங்கள் பேசுங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து இங்கே காளிமலை தான் கட்டுறாங்க. அப்போ வந்து சிமுனாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சித்தி அந்த சாமுண்டீஸ்வரி குடும்பத்தில் இருந்து அந்த துர்கா வந்து இப்போ அந்த கிளவி வீட்டில் தான் இருக்கிறா, அது மட்டும் இல்லாமல் சாமுண்டீஸ்வரிக்கு இப்போ வந்து ஏதாவது நம்ம பிரச்சனை கொடுத்தே ஆகணும், இப்போ என்ன பண்ணலாம், அந்த குடும்பத்துலேருந்து ஒவ்வொருத்தரையும் நம்ம அவர்கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வந்து காளியம்மாள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத மகனே, அந்த சாமுண்டீஸ்வரிக்கு ஒரு ஆட்டத்தை காட்டுறதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படிங்கிறாங்க.
என்ன சித்தி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் அந்த சாமுண்டீஸ்வரியோட வீட்டே வந்து நான் அபகரிக்கலான்னு சொல்லி நான் முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே சிவனாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சித்தி நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவங்க வீட்டை வந்து அபகரிக்கிறதா, அதெல்லாம் நடக்கூடிய விஷயமான்னு சொல்லி கேட்கும்போது, நடக்கும் மகனே, அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, அது மட்டும் இல்லாம அவ என்கிட்ட ஒரு விஷயத்துல மாட்டிட்டு இருக்கிறா அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சிவனாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சித்தி சொல்லிட்டு இருக்கிறீங்க, சாமுண்டீஸ்வரி வந்து ஒரு விஷயத்துல உங்ககிட்ட மாட்டிட்டு இருக்கிறாளா, என்ன சொல்றீங்கன்னு கேட்கவும் அப்போ வந்து ஒரு விஷயத்தை பத்தி அவங்க சொல்றாங்க. அதை சைலண்டாவே காட்டுறாங்க. இந்த விஷயத்தை நம்ம சந்திரகலா வச்சு நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து சாமுண்டீஸ்வரி நம்ம நினச்ச மாதிரிக்கே வந்து அவள் வந்து நடு ரோட்டுக்கு வந்துருவா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சிவனாண்டி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. முத்துவேலும் சொல்கிறாங்க, எங்கள் பாரு காளியம்மா, நீ இந்த விஷயத்தை மட்டும் நம்ம வந்து பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அந்த சாமுண்டீஸ்வரி அவ்வளோதான், அவள் கதையே முடிஞ்சிடும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு சந்திரகலாவை தான் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே சிவனாண்டி சொல்கிறாங்க, சித்தி சந்திரகலாட்ட மட்டும் இந்த விஷயத்த சொல்லிட்டா போகிறோம், கண்டிப்பாக பண்ணிடுவா, அவளே வந்து எப்பண்டா வந்து தன்னுடைய அக்காவை கதையை முடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா, அதனால இந்த விஷயத்த சொன்னாக்கி கண்டிப்பாக அவ ரொம்பவே சந்தோஷப்படுவா, நம்ம நினைச்ச மாதிரிக்கே கச்சிதமாக முடிச்சு கொடுத்துருவா அப்படிங்கவும், சரிதான் மகனே சந்திரகலாவுக்கு ஃபோன் பண்ணி இங்கே வர சொல்லு அப்படிங்கவும் உடனே சிவனாண்டியும் சந்திரகலாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே என்னங்க என்ன விஷயம், எதுக்காக ஃபோன் பண்ணினீங்க அப்படிங்கும்போது, இப்படி சித்தி வெளியே வந்துட்டாங்க, நம்ம வீட்டில் தான் இருக்கிறாங்க, உன்னை பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க, அது முக்கியமான விஷயம், நீ உடனடியாக கிளம்பி வா அப்படின்னு சொல்லவும் உடனே சந்திரகலாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா அவங்க காளியம்மாளை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு வரவும், என்ன அத்தை வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா ஆமா மருமகளே வந்துட்டேன், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அதை வந்து பார்த்ததுமே சந்திரகலாவுக்கு ஒன்றும் புரியல, இது என்னது, என்ன பத்திரம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உங்க அக்காவை நடுத்தருவுக்கு கொண்டுட்டு வரக்கூடிய பத்திரம் அப்படின்னு சொல்றவும் இதை கேட்டதுமே வந்து சந்திரகலாவுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன அத்தை நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க சில விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரிக்கு நம்ம செஞ்சிட்டோம்னா உங்க அக்காவை நடுத்தருவுக்கு கொண்டுட்டு வந்துடலாம், அந்த வீடும் வந்து உனக்கு சொந்தமாயிரும் அப்படிங்கவும் இது கேட்டதுமே வந்து சந்திரகலா வந்து ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் வந்து அவங்க வந்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க யோசிக்க ஆரம்பிச்சதுமே சிவனாண்டி முத்துவேலுவும் வந்து காளியம்மாளை பார்க்கவும் காளியம்மாளும் தலையசைக்கிறாங்க. அடுத்து சந்திரகலா அந்த திட்டத்துக்கு வந்து சரின்னு சொல்லிடுவாங்களா, அடுத்துதான் அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி நம்மளே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.